வணக்கம்ப்பா. மொட்டை மாடியில் டேங்க் வச்சுருப்போம், தண்ணி டேங்க்கு. அந்த டேங்க்கில் வந்து பாசம் வாசம்லாம் பிடிக்கும். நம்ம அடிக்கடி அதை கழுவி விடணும். கழுவி விட்டு சுத்தமாக வச்சுக்கிறணும். அப்படி இல்லைன்னா கொசுவு, புழு பூச்சி இதெல்லாம் வரும். அது வாஸ்தவம் தான். இருந்தாலும் அந்த காலத்தில் இந்த நாவல் மரம் இருக்கு இல்லையா, நாவப்பழம் சாப்பிட்றோம் இல்லையா, அந்த மரத்தோட கட்டையில் வெட்டி அந்த டேங்க்குள்ளே போட்டு விட்டுட்டா அந்த தண்ணியில் உற்பத்தி ஆகிற அந்த புழு பூச்சி செத்து போயிடும். அதை நம்ம சமைச்சு இல்லை குடிக்கிறதுக்கு கொதிக்க வச்சு குடித்தா கூட நம்ம வயிற்றுல வந்து பூச்சி புழு தங்காது. அந்த நாவல் மர கட்டைக்கு அவ்வளோ இருக்குது. அந்த காலத்தில் எங்கள் தாத்தா என்கிட்ட சொல்லுவார், இந்த மண்பானையில் அந்த காலத்துல எல்லாம் தண்ணி இப்போ வாய்க்காலில் ஆற்றுல குளத்துல எல்லாம் பிடிச்சிட்டு வருவாங்கள்ல, அதில் வந்து நாவல் மரம் குச்சிகளை, பானை வந்து சின்னதாக தானே இருக்கும், இவ்வளோ தண்டி இருக்கும் வீட்டுகளில், இல்லை பெருசாக கூட இருக்கும். அதனால் பெருசாக கட்டையை போட முடியாது. இவ்வளோ ரெண்டு குச்சியாக ஒடிச்சு ஒடிச்சு அதுக்குள்ளே போட்டு வச்சுருவாங்களாமா. அது கெட்டும் போகாதாம். எடுத்து வெயிலில் காய வச்சுட்டு, பானையை வெயிலில் காய வச்சுட்டு அப்புறம் போய் ஆற்றுல குளத்துல போய் தண்ணி தூக்கிட்டு வந்து இந்த மாதிரி போட்டு வைப்பாங்கம்மா, வேறு கிருமி கிருமி எதுவும் வராதுன்னு எங்கள் தாத்தா நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது சொன்னது எனக்கு இப்போ ஞாபகம் வந்துச்சு. அதனால் நீங்கள் வந்து டேங்குகளில் நாவல் மரம் கட்டை, டேங்க்குனா பெருசாக இருக்கும், நம்ம பெரிய இவ்வளோ தண்டி கட்டையை கூட எடுத்து போட்டு விட்டுறலாம், ஒன்றோ ரெண்டோ போட்டு விட்டுறலாம். அப்படி முடிஞ்சால் உங்களுக்கு கிடச்சா நீங்கள் போட்டுக்கோங்க.